12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் சேரலாம். நேரடியாக இரண்டாம் ஆண்டு சேரலாம். +2 முடித்தவங்க நேரடியாக இரண்டாம் ஆண்டு சேரலாம். அதற்கான விண்ணப்ப பதிவு துவக்கி இருக்கிறாங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். tnpoly.in அந்த வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். நீங்களே அப்ளை பண்ணலாம். அதற்கான அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த வெப்சைட் நீங்கள் போனீங்கன்னாவே Lateral Entry, நேரடி இரண்டாம் ஆண்டு Lateral Entry அப்படின்னு சொல்லியிருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கிளிக் பண்ணி புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த குயிக் மெனுவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ இந்த குயிக் லிங்க் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு இருக்கும், Lateral Entry. அதில் நீங்கள் அந்த ப்ரெஸ் ரிலீஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து வகையான அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கும் இரண்டாம் ஆண்டு பட்டய படிப்புக்கு நம்ம நேரடியாக விண்ணப்பிக்கலாம். அந்த சான்றிதழ்களை நம்ம பதிவேற்றம் செய்யணும். அதற்கான இணையதளம் tnpoly.in அப்படின்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இயலாத மாணவர்கள் மாவட்ட சேவை மையங்கள் இருக்குது. அந்த பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது இல்லைங்களா, அதுதான் அந்த மாவட்ட சேவை மையங்கள். அது வழியாகவும் நம்ம விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி நேரடி இரண்டாம் ஆண்டு டிப்ளமோ கோர்ஸ் டைரக்டாக Second year diploma admission வேணும் அப்படின்னா +2 முடிச்சிருக்கணும். +2வில் மேக்ஸ், Biology, மேக்ஸ், Computer இந்த குரூப்லாம் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். டைரெக்டாக Second year admission சேர்ந்துக்கலாம். இல்லை 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு ITI படிச்சிருந்தாலையும் ITI pass பண்ணியிருந்தால் அவங்களும் டைரெக்டாக Second year சேர்ந்துக்கலாம். பதிவு கட்டணம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் தான். விண்ணப்ப பதிவு கட்டணம் 150 ரூபாய். நம்ம ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். Internet banking, net banking, debit card, credit card அதெல்லாம் நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த விண்ணப்பம் விண்ணப்பிக்கிறதுக்கான துவக்க நாள் வந்து 6/5/2024 ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு. டைரக்ட் Second year பாலிடெக்னிக் சேர்றதுக்கு விண்ணப்ப பதிவு செய்ய கடைசி நாள் 20/5/2024. அது பார்த்துக்கோங்க, 20/5/2024 லாஸ்ட் டேட்டு 20/5/2024. +2 முடித்தவங்க பாலிடெக்னிக்கில் சேர்றதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் 20/5/2024, அதான் கடைசி நாள். ஸோ 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், ITI படிச்சிருந்தீங்கன்னா அந்த சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்தீங்கன்னா அதனோட சான்றிதழ், இதெல்லாம் வந்து நீங்கள் ரெடியாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். இது எல்லாத்துக்குமே வழிகாட்டி, தொலைபேசி எண் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. tnpoly.in அப்படின்ற அந்த இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த இடத்துல காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க இந்த வெப்சைட்லேயே, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு தருமபுரி அப்படின்னா 3 காலேஜ் இருக்குது. பைசுஅள்ளி, கடத்தூர், சுகர்மில், 3 பாலிடெக்னிக் காலேஜ் தருமபுரியில் இருக்குது. அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் என்னென்ன காலேஜ் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த காலேஜோட கோடெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சீட் அலாட்டட்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எந்தெந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு தருமபுரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Civil engineering, mechanical engineering, electrical engineering, அந்த மாதிரி என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி கூட என்னென்ன காலேஜில் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அதுவும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு காலேஜை பற்றியும் தனித்தனியாகவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆண்கள் காலேஜா, பெண்கள் காலேஜா, கோ எஜுகேஷன் காலேஜா அப்படின்றதெல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சீட் அலாட்டட்னு கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குதா இல்லையா அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. பாய்ஸ் ஹாஸ்டல் இருக்கா, கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த காலேஜ் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு தருமபுரி காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது ஃபுல் டைமா பார்ட் டைமா அதுவும் கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டா, செகண்ட் ஷிஃப்ட்டா, இல்லை ஒரே ஷிஃப்ட் தான் இருக்குது, அதுவும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு காலேஜை பற்றி அந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துலாம். எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது, அட்ரஸோடு இருக்குது. ஸோ 12th முடிச்சவங்க டைரெக்டாக செகண்ட் இயர் சேர்ந்துக்கலாம். அல்லது 10th முடிச்சுட்டு ITI முடிச்சவங்களும் டைரெக்டாக செகண்ட் இயர் சேர்ந்துக்கலாம். அல்லது 10th படிச்சுட்டு பாலிடெக்னிக் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இயர் சேரணும். அதுவும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ 10th முடிச்சுட்டு பாலிடெக்னிக் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் சேரணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க 24/5/2024, அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி Part Time இருக்குது. Part Time காலேஜில் சேர விருப்பப்படுறவங்க அதுவும் சேர்ந்துக்கலாம். அது ஒரு சில காலேஜில் மட்டும்தான் இருக்குது. அது எந்தெந்த காலேஜில் இருக்குன்றோம் இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ +2 முடிச்சவங்க நேரடியாக இரண்டாம் ஆண்டு பாலிடெக்னிக் சேர விருப்பப்படுறவங்க 20/5/2024க்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், அது பார்த்துக்கோங்க. கடைசி நாள் 20/5/2024.